Ilayaraja sir வந்து நான் அவரை பற்றிலாம் பேசுறதுக்கு எனக்கு அருகதை இருக்கான்னு தெரியல. பட் அவரோட பில்லியன்ஸ் ஆஃப் ஃபேன்ஸில் நானும் ஒருத்தி. யாராக இருந்தாலும் வந்து ஒரு திறமையும் அறிவும் படைப்பாளிக்கு இருக்கணும்னு எதிர்பார்ப்பார். எழுதுகிற திறமை வேணும்னா படிக்கிற திறமை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதை ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணுறதுலாம் வந்து all those things are good learnings. நான் யாரும் இல்லை இவரை பற்றி பேசுறதுக்கு. பர்சனலாக ஒரு விஷயம் என்னன்னா, ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் கோல்டு மெடல் வாங்கும்போது இவர் கையால் தான் வாங்கினேன். எவ்வளோ ஜெனரேஷன்ஸ் தாண்டியும் இன்னைக்கும் வந்து விசில் பறக்குது அப்படின்னா அது வந்து சூப்பர் ஸ்டார் அவர் தான். ஒரு பக்கம் கமர்ஷியலாக டிப்பிக்கல் டயலாக் சொல்லி நடித்ததை தாண்டி எக்ஸ்ட்ராடினரி பெர்ஃபார்மன்ஸஸும் நிறைய படங்களில் வந்திருக்கு. அதாவது இவ்வளோ இவ்வளோ நல்ல நடிகர் அப்படின்னு சொல்லி பிரமிக்க வச்ச பெர்ஃபார்மன்ஸஸும் நான் பார்த்து வியந்திருக்கேன். நிறைய பேர் கேட்பாங்க, நீங்கள் வந்து விஜய் சாரா அஜித் சாரானா, நமக்கு வந்து டபுள் தமாக்கா மாதிரி நமக்கு ரெண்டு சூப்பரான ஒரு ஐகான்ஸ் இருக்காங்க, நம்ம ரெண்டு பேரையுமே நம்ம விரும்பலாமே, எதுக்கு சூஸ் பண்ணணும்? Hi, this is director Nandhini and you வாட்சிங் me on Talks of Cinema. Talks of Cinema subscribe பண்ணுங்க.
நெக்ஸ்ட் செக்மெண்ட்டான கார்டு ரவுண்ட்குள்ள நம்ம போயிடலாம்.
Yeah
okay, இங்கே stars.
Vivek sir. Vivek sir வந்து அஃப்கோர்ஸ் லெஜெண்ட். இது நம்ம வந்து ஒரு வார்த்தையில் அவரை வர்ணிக்கவே முடியாது. அவரை ஒரு விழாவில் சந்தித்தேன், அவர் கூட பேசுகிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடச்சிது. அந்த அந்த ஒரு மணி நேரமே வந்து எனக்கு ஒரு பெரிய பாக்கியம்னு நான் ஃபீல் பண்ணுறேன். அவருடைய காமெடியாக இருக்கட்டும், அவருடைய இன்டலெக்டாக இருக்கட்டும், அவர் சொல்கிற கருத்துக்களாக இருக்கட்டும், ரொம்பவே மக்கள் மனசில் போய் பதிஞ்சிருக்குது. அவரோட இழப்பை வந்து நானும் ரொம்ப பர்சனலாக ஃபீல் பண்ணேன். அவர் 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 வந்து இன்னும் நிறையா வருஷங்கள் இருந்து அவர் நமக்கு வந்து கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கணும். So I really miss him, is a legend. Ghibran சாரோடைய music எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச, ரொம்ப பியூட்டிஃபுல்லான மெலோடியஸான மியூசிக் கொடுக்குறவர். அவர் கூட ஒர்க் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடைக்கல. But I absolutely love all his songs. நடுவில் கோவிட் டைமில் ஒரு வாட்டி ஃபோனில் பேசுகிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. And he's is one of the music directors I respect a lot. Gopi and Sudhakar favourite டுவோன்னு நினைக்கிறேன். ரொம்ப அப்படியே அப்செட்டாக இருக்கும்போது இவங்களோட வீடியோஸ் பார்த்தாலே பயங்கர ஜாலியாகிடும். கரண்ட்டாக ட்ரெண்டிங்காக என்ன டாபிக் போதோ அதை எடுத்து வச்சுட்டு அது ஒரு கண்டென்ட் ஒன்று பண்ணுவாங்க. அண்ட் பயங்கர ஸ்ட்ரெஸ் பஸ்டர்ஸ் ரெண்டு பேரும், ஹில்லேரியஸ். அண்ட் அவங்க அடுத்தது லைக் அடுத்த வீடியோ எப்போ போடுவாங்கன்னு you know wait பண்ணி அவங்க வீடியோஸ்லாம் நான் பார்ப்பேன். And very talented guys, very talented. In fact இவர் திருத்தெரு டைமில் வந்து நான் ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு ஜட்ஜாக போகும்போது இவர் காம்பேர் பண்ணிட்டு இருந்தார் அப்போது. ஸோ அவரோட ஒரு அசுர வளர்ச்சி வந்து எல்லாரையும் எந்த அளவுக்கு பிரமிக்க வச்சுதோ என்னையும் ரொம்ப பிரமிக்க வச்சிருக்கு. அது க கம்ப்ளீட்டாக அவருடைய talent, skill and hard work. And அவர் எந்த உயரத்தில் இருக்காரோ, he completely deserves being there. And he's he's a great entertainer on screen and I someday hope to work with him. Manorama மேடத்துக்கு அப்புறம் you know ஒரு குணச்சித்திர நடிகராகவும் காமெடியிலையும் கலக்கிட்டு இருக்கிற கோவை சரளா மேடம். அகெயின் ஒரு ஃபீமேல் கமீடியன்ஸ், என்டர்டெய்னர்ஸ் ரொம்ப கம்மி இல்லையா நம்மளோட இண்டஸ்ட்ரியில். ஸோ இவங்களுடைய ஒர்க்கையும் நான் ரொம்ப விரும்பி பார்ப்பேன். கௌதம் மேனன் சார் நிறைய பேருடைய ஃபேவரட்டான டைரக்டர். அவருடைய ஒரு க்ரைம் ஸ்டோரிஸ்லேயும் வந்து பெண் கதாபாத்திரங்களை வந்து ரொம்ப அழகாக காட்டினதும் சரி, அதாவது ரொம்ப ஃபெமினைனாகவும் காட்டியிருப்பார், அதே நேரத்தில் அவங்கள ரொம்ப ஸ்ட்ராங்கான கேரக்டர்ஸாக காட்டியிருப்பார். அந்த அந்த வித அந்த விஷயங்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அண்ட் அந்த வே he ரொம்ப கிளாஸியாக அந்த லவ் ஸ்டோரிஸை காட்டுறது, த அவருடைய விஷுவல்ஸாக இருக்கட்டும், music and bringing everything together, அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயங்கள். இன்ஃபேக்ட் இன்ஸ்பெக்டர் ரிஷியோடைய லவ் சீன்ஸ்லாம் பார்க்கும்போது எல்லாரும் கிண்டல் பண்ணாங்க, ஏய் கௌதம் மேனன் மாதிரி பண்ணுறீங்களா அப்படின்னு. ஏன் அப்படிலாம் இல்லைங்க அப்படின்றது. So but it is a great you know சரி ஓகே, அந்த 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 ஃபீல் கொடுக்க முடிஞ்சுது அப்படின்றது வந்து it's a good thing. So yeah, Captain அவரோட இழப்பும் ரொம்ப மனசை you know தொட்டார் விஷயம். ரொம்ப நல்லவர் அப்படிங்கிறது வந்து நான் வந்து ஸ்கூல் படிக்கும்போது என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிற வழியில் இவரோட வீடு இருக்கும். அப்போ நான் வந்து எவ்வளோ நூற்றுக்கணக்கான பேர் வந்து மூணு வேளை நாலு வேளை சாப்பாடெல்லாம் அவங்களுக்கு போட்டு அவங்களுக்கு வந்து கொடுத்ததை நான் கண்ணால் பார்த்துருக்கேன். அப்போ வந்து கேட்பேன், யார் வீடு இது அப்படின்னு சொல்லும்போது சாரோட வீடுன்னு சொல்லியிருப்பாங்க. டெய்லி வந்து அத்தனை பேர் வந்து அத்தனை பேருக்கு சாப்பாடு போட்டுகிட்டே இருப்பாங்க. அவ்வளோ ஒரு நல்ல மனசு அவருக்கு இருந்தது. நிறைய பேருக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு நினச்சிருக்காரு. ஒரு ஒரு நடிகராக வந்து அவர் அவரோட ஸ்டைல் ஆஃப் படங்கள் வந்து ரொம்ப கமர்ஷியலாக இருந்தாலும் அவரோட அந்த சின்ன கவுண்டர் அந்த மாதிரி சில ஒரு மாதிரி ரியலிசமும் கலந்த சில படங்களை வந்து நான் ரொம்ப விரும்பி பார்த்துருக்கேன். ரமணா படம் என்னோட ரொம்ப ஃபேவரட்டான ஒரு ஃபில்ம். அண்ட் அரசியல்லையும் பெரிய லெவலில் வந்திருக்க வேண்டியவர். அவருடைய இழப்பு வந்து ரொம்ப மனசு கஷ்டமான ஒரு இழப்பு தான். பாலா சார், பாலா சாரோட படங்கள் வந்து பெரிய அதிர்ச்சி கொடுக்கும் ஃபஸ்ட்டு. பட் அவருடைய You know படைப்புகள் வந்து கண்டிப்பாக மனசு ஏதோ ஒரு இடத்துல வந்து நம்மளை பாதர் பண்ணும், நம்மளை டிஸ்டர்ப் பண்ணும், நம்மளை வந்து அப்படி கலங்க வச்சிடும். அது அந்த அளவுக்கு இம்பேக்ட் ஒரு ஒரு டைரக்டரால கொடுக்க முடியுதுங்கிறது வந்து it's a very it's a great quality இல்லையா? ஸோ அந்த மாதிரி விஷயத்த நான் ரொம்ப பிரமிப்போட பார்த்துருக்கேன். எப்படி அவரால் அந்த ஒரு விஷயத்த வந்து பண்ண முடியுது, ஆடியன்ஸ் கிட்ட அந்த ஒரு இமோஷ்னல் இதை வந்து அவரால் கொண்டு வர முடியுது அப்படின்னு சொல்லி நான் அந்த மாதிரி படங்கள், அவரோட படங்களை வந்து ரொம்ப ஆச்சரியமாக பார்த்துருக்கேன். அண்ட் இன்னும் நிறைய படங்கள் அவர் பண்ணணும், இன்னும் வித்தியாசமான படங்களும் பண்ணணும் அப்படிங்கிறது என்னோட எதிர்பார்ப்பு. செல்வராகவன் சாருடைய அவரு நிறைய டிஃப்ரெண்ட்டான கதைகளும் ஹேண்டில் பண்ணியிருக்காரு. ஆனால் எல்லா கதைகள்லையும் அவருக்குன்னு ஒரு யுனிக் ஸ்டைல் ஒன்று இருக்கும், அவருக்குன்னு ஒரு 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 பர்டிகுலர் சிக்னேச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது அது தெரியும். அவரோட படைப்புகள் எல்லாத்துலேயுமே அவரோட இது தெரியும். He he has one, அதாவது இப்போ ஆயிரத்தில் ஒருவன்லாம் வந்து எப்படி இவ்வளோ பெரிய ப்ராஜெக்டை வந்து அவர் அக்கம்ப்ளிஷ் பண்ணாருன்னு you know ஒரு பெரிய வியப்பை கொடுத்துச்சு. அதே மாதிரி வேற வேற ஹாரராக இருக்கட்டும், எஸ் ஜே சூர்யா சார் நடித்த ஒரு படம் வந்தது இல்லையா, அந்த ஒரு பேய் படம் வந்தது இல்லை, அதுவுமே வந்து அந்த எண்டிங்லாம் எக்ஸ்பெரிமெண்டலெல்லாம் பண்ணியிருப்பாருல்ல. ஸோ அந்த அளவு அதுக்கெல்லாம் கட்ஸ் வேணும். ஸோ அவருடைய டைரக்டோரியல் டேலண்ட்டும் நான் ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுறேன். ப்ளஸ் ஒரு நடிகராகவும் ரொம்ப நல்லா நடிச்ச சாணி காயிதத்தில் அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ what அதில் ஒரு நல்ல ஆக்டராகவும் வந்து he's he's accomplishing a lot. So I wish him all the best. Mani sir வந்து சின்ன வயசில் தியேட்டரில் போய் அப்படியே அப்படியே தியேட்டரில் டிக்கெட்டே கிடைக்காம அக்னி நட்சத்திரம்லாம் வந்து போய் பார்த்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் இருக்குது. அப்போல்லாம் வந்து கொண்டாடுவாங்க. அவர் அப்படி தியேட்டர் வந்து அப்படி அந்த அந்த மியூசிக்காக இருக்கட்டும், அந்த அந்த பிசி சார் சினிமாட்டோகிராஃபியில் அவர் எடுத்த விஷுவல்ஸாக இருக்கட்டும், அவர் வந்து ஒரு ட்ரெடிஷனை பிரேக் பண்ணி பண்ணார். ஒரு ஒரு மாதிரியான கதைகள் ஒரே மாதிரியான படங்கள் வந்துட்டு இருக்கும்போது டக்குன்னு பிரேக் பண்ணி வேற மாதிரி ஒரு ஒரு ஸ்டைல் இவர் கொண்டு வந்தார். ஸோ அப்போல்லாம் அதுக்கு முன்னாடிலாம் வந்து டைரக்டர் பேரெல்லாம் நிறைய பேருக்கு ரெஜிஸ்டரே ஆகாது. ஆனால் இவர் பேர் வந்து இன்ஃபேக்ட் எல்லாருமே you know Mani sir மணி சார்னு சொல்லிட்டு you know அதை பற்றி பேச ஆரம்பிச்சாங்கல்ல. ஸோ அண்ட் அவர் கூட ஒர்க் பண்ண பிரியா மேம்க்கு கூட ஒர்க் பண்ணதுனால ஒரு மாதிரி ஒரு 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 <laughs> தூரத்து சொந்தமாக அவருடைய ஸ்டைல் ஆஃப் ஃபில்ம் மேக்கிங், ஒரு ஸ்கூல் ஆஃப் ஃபில்ம் மேக்கிங்கில் நான் ஏதோ ஒரு கார்னரில் இருக்கேன் அப்படின்றதுல எனக்கு ஒரு சந்தோஷம். கமல் எனக்கு வந்து பிடிச்ச படங்கள் ஒரு பத்து சொல்லுங்கன்னா அநேகமாக ஒரு ஏழு எட்டு வந்து கமல் சார் படமாக இருக்கும். அது எதாவது அது காமெடி படமாக இருந்தாலும் சரி, இல்லை ட்ராமாவாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு நிறைய படங்கள் பார்த்தீங்கன்னா கமல் சார் நடித்த படங்கள் வந்து எனக்கு பிடிச்ச படங்கள் லிஸ்ட்டில் இருக்கும்.
அந்த படம் ஓடுச்சு ஓடல, இப்போ ராஜபார்வை, அன்பே சிவம்மா இருக்கட்டும், எவ்வளோ படங்கள் வந்து கமர்ஷியலாக பெரிய அளவு போகல. எனக்கு சலங்கை ஒலிலாம் வந்து ஒரு ஒரு எத்தனை வாட்டி பார்த்தேன்னு கூட எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனால் ஒரு ஒரு வாட்டி பார்க்கும்போதும் எவ்வளோ ப்ரில்லியண்ட்டாக அவரோட பெர்ஃபார்மன்ஸ் இருக்குன்னு சொல்லி வியந்த ஒரு மனிதர். அகெயின் நான் யாரும் இல்லை இவரை பற்றி பேசுறதுக்கு. பட் பர்சனலாக ஒரு விஷயம் என்னென்னா, நான் ஃபில்ம் இன்ஸ்டியூட்டில் கோல்டு மெடல் வாங்கும்போது இவர் கையால் தான் வாங்கினேன். அதுக்கப்புறம் என்னோட முதல் படம் திரு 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 திருவோட ஆடியோ லான்ச் நடக்கும்போதும் சார் கையால் தான் வந்து நான், அவர் தான் அந்த ஆடியோ லான்ச் பண்ணார். ஸோ என்னுடைய அந்த முதல் படிக்கட்டுகளில் வந்து அவர் இருந்தாருன்றது வந்து அவரோட ஃபோட்டோ இருக்குது. அந்த அவரோட நான் அந்த இது வாங்கின ஃபோட்டோஸ் வீட்டில் இருக்குது. ஸோ அது ஒரு மாதிரி இம்மார்டலைஸ் ஆகிருக்கு அந்த மெமரிஸ்லாம். And so again big fan. Vijay sir. Vijay sir வந்து என்ன சொல்கிறது, எப்படி எல்லாருக்கும் அவரை பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு அந்த the charm that he has on screen, you know, சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் பாராபட்சம் பார்க்காம எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு persona. And and he is a great actor also. அவர் ஒரு ஒரு பக்கம் கமர்ஷியலாக ஒரு மாதிரி டிப்பிக்கல் டயலாக் சொல்லி நடித்ததை தாண்டி அவருடைய எக்ஸ்ட்ராடினரி பெர்ஃபார்மன்ஸஸும் நிறைய படங்களில் வந்திருக்கு. அதாவது இவ்வளோ இவ்வளோ நல்ல நடிகர் அப்படின்னு சொல்லி பிரமிக்க வச்ச பெர்ஃபார்மன்ஸஸும் நான் பார்த்து வியந்திருக்கேன். So he deserves his place கன் கம்ப்ளீட்டாக. இன்னைக்கு எல்லாரும் வந்து அவ அவ்வளோ வர்ஷிப் பண்ணுறாங்க அவரை அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான அப்சல்யூட் he can dance. அவர் அவரால் என்ன பண்ண முடியாது, எல்லாமே பண்ணுறாரு அவர். So absolute great personality on screen. So மக்கள் அவரை அவ்வளோ நேசிக்கிறாங்க. And I wish him and everybody in his team all the very best. Ajith sir பற்றி சொல்லணும்னா அகெயின் அவருக்கும் எந்த பேக்ரவுண்டும் இல்லாமல் சினிமாக்குள்ளே வந்தவர்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ ஒரு ரொம்ப ஒரு கடின சொந்த உழைப்புனால ஒரு செல்ஃப் மேட் பர்சனாக வந்து அவர் இவ்வளோ பெரிய ஹைட்டுக்கு அவர் வந்திருக்காரு. அந்த நேரத்தில் அவருமே வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, தன்னோட ஒரு இதை வந்து அவர் மெயின்டைன் பண்ணிகிட்டே இருப்பார் தெரியுமா. லைக் ஒரு எந்த ஒரு ப்ரெஷருக்கும் வந்து அவர் இது பா இதாக மாட்டார். You know, he's so strong and he's so individualistic and he's a great entertainer. Like அவரால் வந்து ஒரு வில்லனிக்காவும் அவரால் ரொம்ப அழகாக பண்ண முடியும். அதே நேரத்தில் ஒரு ரொம்ப லவபிள் கேரக்டராகவும் அவரால் பண்ண முடியும். அண்ட் தன்னோட இமேஜ் வந்து ஒரு யங் லுக்லேருந்து ஒரு ஒரு சால்ட் அண்ட் பெப்பர் லுக்குக்கு மாறி, you know, அதை பற்றிலாம் கூட அவர் அந்த the confidence that he shows on screen, you know, அவர் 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 வந்தாலே அது அப்படியே you know அப்படியே அந்த பளிச்சுன்னு அந்த you know ஸ்க்ரீனே வந்து it just glows. And our the the risks that he takes, அவரோட ஸ்டண்ட்ஸாக இருக்கட்டும், அவரோட car driving and every thing, அதெல்லாம் வந்து அவர் எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆனாலும் அவர் அவரை வந்து he so passionate about what he is doing that அவ்வளோ ரிஸ்க் எடுத்து அவர் வந்து இன்னும் மக்களை என்டர்டெயின் பண்ணிட்டு இருக்காரு. So I I am again a big fan. நிறைய பேர் கேட்பாங்க, நீங்கள் வந்து விஜய் சாரா அஜித் சாரானா எதுக்கு? நமக்கு வந்து டபுள் தமாக்கா மாதிரி நமக்கு ரெண்டு சூப்பரான ஒரு you know icons இருக்காங்க, நம்ம ரெண்டு பேரையுமே நம்ம விரும்பலாமே, எதுக்கு சூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து என்னோட ஒரு இது. தலைவர் அதாவது எவ்வளோ ஜெனரேஷன்ஸ் தாண்டியும் இன்னிக்கும் வந்து விசில் பறக்குது அப்படின்னா அது வந்து சூப்பர் ஸ்டார் அவர் தான். இன்னைக்குமே வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமாகவும் இருக்கும், எப்படி ஒரு ஒருத்தரால வந்து இத்தனை பேருடைய அன்பை வந்து இன்னும் வச்சுக்க முடியுது, இன்னும் இது பண்ண முடியுது அப்படின்னு. தியேட்டர்ல வந்து அவரோட ஒரு சின்ன ஒரு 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 ஷாட் வந்துட்டா கூட அப்படியே கதறாங்க, கத்துறாங்க. அந்த அளவுக்கு அன்பு வந்து நினைச்சு பார்த்தாலும் இதுக்கப்புறம் வர்றவங்களால அந்த அன்பை வந்து சம்பாதிக்க முடியுமாங்கிறது வந்து ரொம்ப ஆச்சரியம்தான் அது. ஸோ பல ஜெனரேஷன்ஸ் தாண்டி இன்றைக்குமே வந்து he's a great entertainer on screen. And அவரோட அவர் வந்து மேடையில் பேசினாலுமே அது அது வந்து நல்லா இருக்கு கேட்குறதுக்கு, ஆடியன்ஸஸ் லவ் பண்ணுறாங்க. And across languages, you know Tamil மட்டும் இல்லாமல் உலக அளவில் போற்றி கொண்டாடுற ஒரு பெரிய ஸ்டார். இன்றைக்குமே அவருடைய இடத்த பிடிக்கிறதுக்கு வேற யாரும் இல்லைன்னு சொல்கிறாங்க. And again greatest icon from Tamil cinema who's who's so popular around the world is our superstar. Yeah. Mysskin sir, யுத்தம் செய் சமயத்தில் அவரை மீட் பண்ணுறதுக்கான சான்ஸ் கிடைச்சிது. அவர்கிட்ட பேசும்போது அவர் நிறைய புக்ஸ் எல்லாம் படித்து எல்லாரையுமே வந்து படிக்க சொல்வார். ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக வரவங்களை கூட நிறைய புஸ்தகம் படி அப்படின்னு சொல்கிற ஒரு இது கொடுப்பாரு. ஏன்னா அவர் அந்த அளவுக்கு ஒரு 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 திறமையும் அறிவும் ஒரு படைப்பாளிக்கு இருக்கணும்னு எதிர்பார்ப்பார். அந்த எழுதுகிற திறமை வேணும்னா படிக்கிற திறமை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதை ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணுறதுலாம் வந்து it all those things are good learnings. And அவரோட ஃபில்ம்ஸ், அவருமே ஹாரர் ஹேண்டில் பண்ண விதம், பிசா பிசாசு பண்ணியிருந்தார்ல, பிசாசுலாம் நான் வாயை பொளந்துக்கிட்டு பார்த்தேன், ஐயோ இப்படிலாம் ஹேண்டில் பண்ண முடியுமா? இன்ஃபேக்ட் பட்ஜெட்டாக வந்து பெரிய அளவில் இருக்காது, ஆனால் அதில் வந்து அவர் அவரோட அந்த தத்ரூபமாக காட்டின விஷயங்கள், நந்தலாலால அவரோட as a director and as an actor அவருடைய you know பர்ஃபார்மன்ஸஸ்லாம் வந்து மைண்ட் ப்ளோயிங்காக இருந்தது. So I'm one of his great fans. Ilayaraja sir வந்து நான் அவரை பற்றிலாம் பேசுறதுக்கு எனக்கு அருகதை இருக்கான்னு தெரியல, பட் அவரோட பில்லியன்ஸ் ஆஃப் ஃபேன்ஸில் நானும் ஒருத்தி. அதாவது யாராக இருந்தாலும் வந்து in fact if you have depression, நீங்கள் கொஞ்சம் ஒன் ஆஃப் the therapy விஷயங்களாக வந்து இவரோட மியூசிக்கை கேட்கலாம். அது அது மற்ற தெரப்பியும் இருக்கட்டும், பட் கண்டிப்பாக வந்து ரொம்ப ஹீலிங் நேச்சர் இருக்குது அவரோட மியூசிக்குக்கு. சின்ன வயசுலேருந்தே அவரோட பாடல்கள் கேட்டு வளர்ந்து இன்னைக்கு கேட்டாலுமே வந்து you know டைம்லெஸ்ஸான பாடல்கள். ரொம்ப நிறைய பாட்டெல்லாம் கேட்டால் கண்ணில் அழுகெல்லாம் அப்படி தார தாரையாக அழுக வந்துடும். அதே நேரத்தில் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக நம்மளை வந்து ரொம்ப சந்தோஷப்படுத்துகிற எக்ஸ்ட்ராடினரி சாங்ஸும் கொடுத்துருக்காரு.
அவர் அவர் இல்லாமல் Tamil Cinema இல்லை. That is what I see. Rajamouli sir வந்து நம்ம படத்தை இன்டர்நேஷ்னல் லெவலுக்கு கொண்டு போயிருக்கிற ஒரு நம்ம இந்த அளவுக்கு வந்து ஒரு கமர்ஷியலாக எடுத்த ஒரு படங்கள், பாகுபலியாக இருக்கட்டும் ஒரு ஆர்ஆர்ஆராக இருக்கட்டும், அவர் ஆஸ்கார் லெவலில் கொண்டு போய் வச்சிருக்காருன்னும் போது எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய ஆச்சரியம் இல்லையா? அதே நேரத்தில் he absolutely deserves that you know and ஒரு ஃபேண்டசி எலிமெண்ட்ஸ் எல்லாம் கொண்டு வந்து விஎஃப்எக்ஸோட ஒரு பிரம்மாண்டம்னு பாகுபலி பார்க்கும்போது நமக்கு வந்து சரி, நிறைய பேருக்கு கதையில ஒரு you know you know வேற வேற கருத்துக்கள் இருக்கலாம். ஆனால் அது அந்த ஒரு ஒரு தியேட்ரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ்னு ஒன்று கொடுத்தார் இல்லையா, அது கிராண்டர் கொடுத்தார்ல, அது இன்னி வரைக்கும் அடிச்சுக்க முடியல. அண்ட் அந்த நானி படம், ஓ my God, எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனுமே இல்லாமல் என்னது ஒரு ஈய வச்சு ஏதோ பண்ணியிருக்காருன்னு போயிட்டு என்ன மாதிரி ஒரு என்டர்டெயின்மெண்ட் அது. அது வந்து சான்ஸ்லெஸ் ஆகுது. இன்ஃபேக்ட் அந்த விஷயத்துல ஐயோ டைரக்டராக நம்மலாம் கற்றுக்கிறதுக்கு நிறைய விஷயம் இருக்கு போல இருக்கேன்னு நம்மளை வாய் பொழக்க வச்ச படைப்புகள் அது. So definitely one of the inspirations. Shankar sir. Shankar sir வந்து அவருடைய இது என்னன்னா சாமானிய மக்களுக்கு ஒரு ஒரு பெரிய பிரம்மாண்டத்தை கொண்டு போய் கொடுக்கறதா இருக்கட்டும். ஸோ அந்த விஷயத்துல வந்து he's he is very good. And again the guts to make ஒரு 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 பெரிய ரோபோ வச்சுட்டு அந்த மாதிரி ஒரு கான்செப்ட்லாம் வச்சுட்டு நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரிக்குள்ள தமிழ் கதையில் இதெல்லாம் கொண்டு வர்றது வந்து ஹீஸ் டெஃபினெட்லி. அண்ட் சாமானிய மனிதர்களுடைய பிரச்சனைகளையும் அது மூலமாக அவர் சொல்ல ட்ரை பண்ணது வந்து it's it's a great thing. So Keerthy, அதாவது ஜென்ரலாக நிறைய பெண்கள் வந்து நடிக்க வரும்போது இவங்க இந்த மாதிரி தான் ஒரு அவங்களுக்கு ஒரு கோர்ஸ் ஆஃப் கெரியர் இருக்கும் இல்லையா, இந்த மாதிரி நடிச்சுட்டு நடிச்சுட்டு போயிடுவாங்கன்னும் போது ஏர்லி இந்த கேரியர் இவங்களுடைய சாய்ஸ் ஆஃப் சப்ஜெக்ட்ஸ் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. சாவித்ரி அவங்களோட பயோகிராஃபி படம் பண்ணதாக இருக்கட்டும், சாணி காயிதம் பண்ணதாக இருக்கட்டும், she's a tremendously talented person. And கமர்ஷியலாகவும் ஒரு பக்கம் பேலன்ஸ் பண்ணி தெலுங்கு தமிழ் அண்டு சொல்லிட்டு அவங்க நடிச்சிட்டு இருக்காங்க. And I would love to work with someone like that definitely. Yeah, கண்டநாள் முதல் பிரியா மேடம் கிட்ட நான் ஒர்க் பண்ணும்போது யுவன் சார் தான் அதில் மியூசிக் பண்ணியிருந்தார். ஸோ மேம் வந்து கம்போசிங்க்கு போகும்போது அவங்க கூட உட்காந்துட்டு இருக்கும்போது நான் அப்படி தூரத்தில் உட்காந்து நோட்ஸ் நோட் பேடோட உட்காந்து அவங்களோட இன்ட்ராக்ஷன்லாம் கவனிச்சிருக்கேன். ஸோ அவர் பயங்கர குவைட்டாக இருப்பார், ரிசர்வ்டாக இருப்பார், ரொம்ப யார்கிட்டையும் பேச மாட்டார். ஸோ அவங்களுடைய ஆனால் மியூசிக் வந்து இன்றைக்கும் கண்டநாள் முதல் பாட்டுகள் மேற்கே மேற்கேவாக இருக்கட்டும், you know அந்த பனித்துளியாக இருக்கட்டும், இது லைக் டைம்லெஸ் சாங்ஸ் ரொம்ப என்ஜாய் பண்ணி அந்த அந்த ப்ராசஸ் எல்லாம் கூட இருந்து நான் பார்த்துருக்கேன். அண்ட் இப்போவும் ரீசெண்டாக பிரியா மேமோட படத்துக்கு அவர் ப்ரொடியூஸ் பண்ணி மியூசிக் போட்டிருக்காரு. So he is one of the என்னது யூத்துக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு <laughs> Yuvan. So tremendous Creator. Yeah, இது இது அது அதுக்கு அடுத்த யூத்துக்கு பிடிச்ச, you know his I love his voice lot. அவர் நிறைய பாடல்கள் அவரே பாடுறாரு இல்லையா? அவரோட குரல் வந்து ஃபஸ்ட்டு வந்து எனக்கு தெரியாது. அவர் அவர் தான் அந்த பாடல் வந்த புதுசில் அவரோட முதல் படங்கள்லாம் வரும்போது யார் இந்த சிங்கர் அப்படின்னோடனே, ஓ அவரே தான் பாடியிருக்காரா அப்படின்னு சொல்லி ரொம்ப அவ்வளோ நல்லா இருந்தது அவரோட வாய்ஸ். அண்ட் அஃப்கோர்ஸ் அவரோட மியூசிக் சொல்ல, இன்னைக்கு எல்லா படத்துலையுமே பெரிய பெரிய படங்களில் மியூசிக் போட்டுட்டு he's a rock star, he performs also. But I I love his voice a lot. Yeah. Vijay Antony sir வந்து நான் படம் ஷூட் போய் போயிட்டு இருக்கும்போது நான் அவரை மீட் பண்ணியிருக்கேன். நான் Jeeva Shankar is a mutual friend. So ரொம்ப ஹம்பிளாக, ரொம்ப ஏன்னோ ஒரு யாராக இருந்தாலும் சார் சார் சார்னு பேசுகிற ஒரு ரொம்ப நல்ல குணம் கொண்டவர். அவரோட மியூசிக் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ஃபன்னாக இருக்கும். இன்ஃபேக்ட் I think முதல்ல ஏதோ ப்ரோக்ராமராக இருந்து வந்தவர் அப்படின்னு நினைக்கிறேன். தப்பாக இருந்தால் எனக்கு கரெக்ட் பண்ணுங்கள். பட் ஆ மியூசிக், ஸோ அவர் வந்து அவரோட சாங்ஸ்லாம் வந்து எப்படி வைரல் பண்ணுறது, எப்படி எல்லாரையும் ரீச் பண்ண வைக்கிறது, எல்லார் காதுலையும் ஒரு இயர்வாம்னு சொல்லுவோம் இல்லையா, கேட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு தோன்ற மாதிரி பாட்டெல்லாம் அவர் கிரியேட் பண்ணியிருக்காரு. நடிகராகவும் வந்து ஒரு பெரும் உழைப்போட, பயங்கர தன்னம்பிக்கையோட, you know யாரை வந்து என்ன சொன்னாலும் அதை பொருட்படுத்தாமல் அவர் வந்து ஒரு குறிக்கோளோட இது வந்து நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அதில் ஜெயிச்சு இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஒரு உயரத்தில் இருக்கிறது வந்து ட்ரெமெண்டஸ் திங்ஸ். அவரோட பர்சனல் இழப்புகளை தாண்டி இன்னைக்கு எல்லாருக்குமே அவர் ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருக்காரு. நல்ல வார்த்தைகளை சொல்றாரு. அவர் அவரோட பேட்டிகள்லாம் பார்த்தா ஒரு மனிதர்களை நேசிங்க, மனிதர்களுக்கு மரியாதை கொடுங்க, எதுக்கு வந்து ஒரு வன்மத்தை காட்டுறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் வந்து பேசிக்காக நம்ம எல்லாருமே ஃபாலோ பண்ணணும் அதெல்லாம். So he is truly an inspiration. Roja படம் வரும்போது அதான் அவரோட ஃபஸ்ட்டு படம்ன்றதுனால நிறைய பேருக்கு வந்து தெரியாது, அவரோட பேர் அப்போ தெரியாது. அப்போது இந்த கெசட் டேப்ஸில் தான் நாங்கள்லாம் கேட்போம். அந்த டேப் ரெக்கார்டரில் சின்னதாக கெசட் டேப்ஸ் போட்டு கேட்டு அப்போ வந்து ரோஜா படத்தோட பாட்டெல்லாம் கேட்டு என்ன சவுண்ட் இது, இது என்ன என்னது, இது வரைக்கும் நம்ம கேட்காத ஒரு ஒரு சவுண்ட் கொடுத்துருப்பாரு, மியூசிக் கொடுத்துருப்பாரு. அண்ட் it just ஒரு மாதிரி அந்த புது வெள்ளை மழை பாட்டு கேட்கும்போது நிஜமாவே அந்த பனிமலையில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் கொடுப்பாரு. இது எத்தனை பேர் சொன்னாங்கன்னு தெரியாது, பட் இது அப்சல்யூட்லி ட்ரூ. ஏன்னா அது எல்லாருமே ஃபீல் பண்ணியிருக்கோம். ஸோ முதல் படத்துலேயே வந்து பிரமிக்க வச்ச ஒரு ஒரு it's is genius. And again எனக்கு வந்து வாழ்க்கையில் வந்து ஒரு மியூசிக் டைரக்டரை ஒர்க் பண்ணுற வாய்ப்பு கிடைக்கு, விஷ் விஷ் லிஸ்ட் அப்படின்னு சொன்னால் ரஹ்மான் சார் கண்டிப்பாக இருக்கார். I have to grow and come to a place where I am good enough to work with him someday. So again genius.